ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே ஹாஸ்பிட்டலில் பூமி அஞ்சலி கூட சேர்ந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போகிறதுக்காக போகும்போது முத்தழகு அதை தடுத்து நிறுத்திடுறாங்க. அஞ்சலியும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எங்களோட அம்மா ரெஜினா கூட சேர்ந்து தனியாக ஸ்கேன் எடுக்க போயிடுறாங்க. ஆனால் அங்கே போன அஞ்சலியும் டாக்டரை எப்பவும் போலயே பிளாக்மெயில் பண்ணி அவங்களோட வயிறு தெரியற மாதிரி நிறைய இதெல்லாம் வச்சுட்டு பூமியை நம்ப வைக்கிறதுக்காக வேற ஒரு பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வராங்க. ஆனால் இங்கே வெளியே பூமியும் முத்தழகு கிட்ட நீங்க பேசாம அஞ்சலியோட நாடி பிடிச்சு அவங்க கர்ப்பமா இருக்காங்களா இல்லையான்றதை கண்டுபிடிப்பீங்களா? ஏன்னா எனக்கு என்னமோ இந்த அஞ்சலி உண்மையை சொல்ற மாதிரி தெரியலேன்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா முத்தழகு பூமி சொல்ல வர்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ரொம்பவே கோவத்தோட என்னால அதெல்லாம் பண்ண முடியாது, ஒருவேளை நான் அஞ்சலியோட கையை பிடிச்சு நாடியிலையும் அவ கர்ப்பமா இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பா உங்க பக்கமே வரமாட்டேன், வேற எங்கேயாவது போயிடுவேன், அது பரவாயில்லையான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலி கூட வெளியே வந்த ரெஜினாவும் முத்தழகையும் முத்தழகு வயித்துல வளர்ற குழந்தைய பத்தியும் ரொம்பவே மோசமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்குமே அமைதியா இருந்த முத்தழகோ அவங்களோட குழந்தைய பத்தி ரெஜினா தப்பா பேசின உடனேயே எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி செம்ம கோவத்தோட ரெஜினாவை எதிர்த்து பேசினது மட்டும் இல்லாம அஞ்சலி பண்ண ஒவ்வொரு தப்பையுமே சுட்டுக்காட்டி நான் தான் பூமியோட உரிமையான மனைவி, அது மட்டும் இல்லாம அவங்க கூட நான் அன்பால சேர்ந்து வாழ்ந்திருக்கேன், அதனாலதான் எனக்கு இந்த குழந்தையே வந்திருக்கு. ஆனா உங்க பொண்ணு என்ன பண்ணான்னு இந்த ஊருக்கே தெரியும், ஆனா நீங்க மட்டும் அந்த குழந்தை தான் நியாயமா வந்துச்சுன்னு யார்கிட்ட சொன்னீங்கன்னா ஊரே சிரிக்கும்னு சொல்லிட்டு ரெஜினாவை கேவலப்படுத்தினது மட்டும் இல்லாம அஞ்சலியும் சேர்த்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பூமியும் முத்தழகு தனக்காக பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு ரெஜினா கூடயே அஞ்சலியை விட்டுட்டு பூமி கூட சேர்ந்து கார்ல போயிடுறாங்க. உடனே இதை பார்த்து கடுப்பான ரெஜினாவும் உடனே தயாக்கு கால் பண்ணி முத்தழகு வர்ற காரை சொல்லிட்டு அங்க கண்டிப்பா ஏதாவது நீங்க பிரச்சனை பண்ணியே ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அங்க போன தயாவோட ஆளுங்களும் முத்தழக தாக்கிறதுக்காக போறாங்க. ஆனா இதை பார்த்த பூமியோ முத்தழக சேஃபா கார்ல உட்கார வச்சுட்டு அவங்க வெளியே போய் சண்டை போடுறாங்க. ஆனா ஆளுங்க அதிகமா இருந்தனால வந்த ஆளுங்களும் பூமியை அடிச்சு போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதனால பூமியோ அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே இதை பார்த்து பதறி போன முத்தழகும் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பதட்டமா அவங்கள போய் தூக்குறாங்க. அது மட்டும் இல்லாம போன ஆளுங்க தயாவோட ஆளுங்கன்னு முத்தழகு ரொம்ப நாளாவே புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எதுக்காக இப்ப தயாவோட ஆளுங்க பூமியையும் என்னையும் தாக்க வரணும்? அப்பனா இதுக்கு முன்னாடி நான் ரெஜினா கூட தான் பிரச்சனை பண்ணிட்டு வந்தேன், ஒருவேளை பூமி சொல்ற மாதிரி அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்காங்களா என்ன? அது மட்டும் இல்லாம அஞ்சலி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வரும்போது அவங்களோட வயித்துல வித்தியாசம் தெரிஞ்சிச்சு, ஒருவேளை அவங்க நிஜமாவே கர்ப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா பூமியை கூட்டிட்டு அங்கிருந்து போகணும்னு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அடுத்து முத்தழகு என்னதான் பண்ண போறாங்க? எப்படியோ முத்தழகுக்கு பூமி நினைச்ச மாதிரி அஞ்சலி மேல சந்தேகம் வந்துருச்சு. அதனால அந்த சந்தேகத்தை தீர்க்கறதுக்காக அஞ்சலி கர்ப்பமா இருக்காங்க இல்லையான்றதை செக் பண்ணுவாங்களா இல்லையான்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.